ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த அக்டோபர் மாதத்துக்குண்டான பலன்களை விவரமாக காண இருக்கிறோம். முதல்ல என்னென்ன கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறத பார்த்து விடுவோம். புதன் என்ற கிரகம் சொந்த வீட்டிலிருந்து அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி துளாராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பிறகு இதே புதன் என்ற கிரகம் அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். சுக்கிரன் என்ற கிரகம் கன்னிராசியில் நீசம் பெற போகிறார். இருந்தாலும் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் பரிவர்த்தனை இருப்பதனால் நீசபங்க ராஜயோகம் என்ற அமைப்பும் இருக்கிறது. சனி வக்ரகதியில் மாதம் முழுவதுமே இருக்கிறார். ராகு கேதுவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. செவன்டீன்த் அக்டோபர், அதாவது ஐப்பசி மாசம், இந்த சூரியன் என்ற கிரகம் கன்னிராசியை விட்டு துலா ராசியில் நீசமடைய போகிறார். இதையும் தவிர மாதத்தின் கடைசியில், அதாவது இருபத்தி எட்டு அக்டோபர், செவ்வாய் என்ற கிரகம் தனது சொந்த வீடான விருச்சிகத்தில் ஆட்சி பெற இருக்கிறார். தவிர வருடாந்திர கிரகத்துல முக்கியமா நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், குரு என்ற கிரகம் அதிசாரம் பெற்று கடகராசி, அதாவது குரு எங்கே உச்சமடைகிறாரோ அந்த வீட்டை நோக்கி பயணிக்கிறார். இப்ப நிறைய டிரான்சிஷன்ஸ், நிறைய மாற்றங்கள் இந்த அக்டோபர் மாதத்தில் இருக்கிறது. இந்த கிரக நிலைகள் அக்டோபர் மாதத்தில் நம்மை ஆட்டி படைக்குமா அல்லது ஆட்டம் போட வைக்குமா? சுக்கிரன் நீசம், புதன் செவ்வாய் சேர்க்கை, குரு வக்ரம், சூரியன் நீசம், சனி என்ற கிரகத்திற்கு கிடைக்கக்கூடிய இந்த குரு பார்வை, இந்த அனைத்து விஷயங்களும் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தரப்போகிறது? மகர ராசிக்கு பலன் சொல்வதற்கு ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். ஒரு பேப்பர் பேனா இருந்தா வரிசையா எல்லா குட் நியூஸையும் எழுதி வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணி டெய்லி காலையில் எந்திரிச்சு நம்ம மகர ராசிக்கு என்னென்னப்பா குட் நியூஸு, பிரதர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு போட்டு கேட்டீங்கன்னா, ஒரு ஃபோன் எப்படி சார்ஜ் ஆகுமோ அதை போல் நீங்களும் ஒரு சார்ஜு, ஒரு புத்துணர்ச்சி, அந்த புத்துணர்ச்சி பிரகாசமா அன்னைக்கு முழுவதும் உங்களுடைய முகத்தில் தெரியும். ஒரு பூரிப்பு, ஒரு ஒளிவட்டம், யாரை நாம் பார்த்தாலும் நாம் அவரை அட்ராக்ஷன் செய்வது போல் அவர் நம்மை பார்க்கிறாரா, நம்மை ரசிக்கிறாரா அப்படின்னு எல்லாம் தோணக்கூடிய அமைப்பு. ரொம்பவும் ஜாலியாக உத்வேகமாக, சார் போகிறோம் சார், என்ன சார் அப்படி இருக்குது சொல்லுங்க சார், நாங்கள் பார்க்காத கஷ்டமா அப்படின்னு நீங்கள் சொல்வது புரிகிறது, இருக்கிறது. அதனால் தான் நானும் இருக்கும் பொழுதுதான் சொல்ல முடியும், இல்லாத நேரத்தில் நான் எப்படி சொல்ல முடியும்? ராசியை குரு பார்க்கிறது.
இப்போ இந்த ராசியை குரு பார்க்கிறதுன்னா சும்மா அப்படி ஏனோ தானமா பார்க்கறது இல்லை பிரதர். உச்ச குரு உச்சபலம் பெற்று ராசியை சம சப்தம பார்வையாக பார்க்கிறது. இது என்ன ஆகும் அப்படின்னா முதல் பால்ல சிக்ஸ் விழுகும். ஓகே சார், அவ்வளோதானா அப்படின்னா ராசியாதிபதியை குரு பார்க்கிறது. மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராசியாதிபதியை குரு ஒன்பதாம் பார்வையாகவும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தையும் குரு பார்க்குது. அப்போ ரெண்டாவது பாலும் சிக்ஸு, மூணாவது பாலும் சிக்ஸு அப்படின்னு வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் மகரத்துக்கு. குறிப்பாக அந்த மூணாம் இடம் குறிகாட்டக்கூடிய வெளிநாட்டு தொடர்பு, பயணங்கள் மூலம் லாபம், லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை, லாபஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய செவ்வாய்க்கு குரு பார்வை, குரு மங்கள யோகம், ஆட்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை உச்ச குரு பார்ப்பது, இப்படிலாம் சொல்லிக்கிட்டே போனா ஆறு பால்லையுமே சிக்ஸு ஏதோ ஒரு பிளேயர் அடிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு ஒன்று ரெண்டு வைடு, ஒரு நோ பாலு, அதுலேயும் ஒரு ரெண்டு சிக்ஸு. ஏன் அப்படின்னா இந்த பக்கம் இவர்களுக்கு சுக்கிரன் நீசபங்க ராஜயோகம், ஒன்பது பத்து பரிவர்த்தனை, இதுவும் இவர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அஷ்டமாதிபதி சூரியன் நீசம், கெட்டவன் கெடுகிறான் அப்படிங்கிற அமைப்பில் அதுவும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். பிறகு பத்தாம் இடத்தில் இவர்களுக்கு புதன் வந்து அமர்வது, செவ்வாய் இவர்களுக்கு பதினொன்னாம் வீட்டுக்கு வரும் பொழுது புதனும் பதினொன்னாம் வீட்டில் வந்து அமர்வது. அப்போ லாபம் அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வெறி பிடித்தது போல் மகர ராசிக்காரர்களுக்கு வரும். மகர ராசிக்காரர்களுக்கு ஓப்பனாக சொன்னால் இந்த ஒரு வெறி தேவை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் உபயோகிப்பேன். ஏன்னா இவ்வளவு நாள் டோட்டலாக பஞ்சர், அதலபாதாளத்துக்கு போயாச்சு, மட்டம் தட்டப்பட்டாச்சு, மாட்டிக்கிட்டாச்சு, மாட்டிக்கிட்டு திரும்பி வருவோமா இல்லையான்னு தெரியாமல் மக்கி போய் விட்டோம் மகர ராசிக்காரர்கள்ங்கிற ஒரு வார்த்தையைத்தான் என்னால் உபயோகிக்க முடியும். ஏன்னா லிட்ரலாக நான் மகர ராசிக்காரர்களை ரெண்டு வருடம் முன்னாடி பார்க்கும் பொழுது எல்லாரும் கண்ணில் கண்ணீர் மட்டுமே வந்தது. ஆனால் இவர்கள் கண்ணில் இரத்த கண்ணீர் வந்தது. ஏன்னா வெளியில சொல்லிக்கொள்ள முடியாத எல்லா பிரச்சனைகளும் மொத்தமாக மகர ராசிக்காரர்கள் சந்தித்தார்கள். இப்போ இவர்களுக்கு என்னன்னா பாக்கியத்தில் சுக்கிரன் ஒன்பது பத்து பரிவர்த்தனை, இதெல்லாமே பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் வீட்டில் ஆட்சி, பதினொன்றாம் வீட்டுக்கு குரு பார்வை, ராசிக்கு குரு பார்வை, வெற்றி ஸ்தானத்துக்கு குரு பார்வை, சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தை பார்ப்பது. அதுவும் இல்லாமல் இவர்களுக்கு ஐந்தாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் இங்கு பரிவர்த்தனை, சுக்கிரனுக்கு நீசபங்க ராஜயோகம். இது எப்படி பார்த்தாலும் மகரம் சிகரம் ஏறக்கூடிய அமைப்பு கோச்சாரத்துல டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை, தயக்கமுமே இல்லை அப்படின்னு சொல்வதுதான் உண்மை.
நீங்கள் சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். ஏதாவது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டும் ஒரு பரிகாரமும் மகரத்துக்கு சொல்லுங்க அப்படின்னா, இப்போ நமக்கு ஸ்பீடு வரும்பொழுது, ஒரு உற்சாகம் வரும் பொழுது நமக்கு தெரியாமல் நமக்கு ஒரு தலைகணம் வரும். இது எல்லாருக்குமே நடக்கும். அப்போது நமக்கு வரக்கூடிய சில நல்ல வாய்ப்பையும் நம்ம இருக்கிற பிஸியில் இது வந்தாலும் வரலனாலும் பரவாயில்லைன்னு சில பேர் ஒரு விதமாக பேசி விடுவார்கள். அந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். ஏன் அப்படின்னா, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இது நாள் வரை குரு பார்வையில் இருந்தது. இப்போ அந்த ராகுவிற்கு குரு பார்வை இந்த மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து மறுக்கப்படுகிறது. அப்போ வார்த்தைகள் கூடுதல் கவனம், குடும்பத்தில் கூடுதல் கவனம். பேசி ஒரு விஷயத்தை நாம் சிக்கலில் மாட்டிக்கொள்ளாமல் பேசாமல் இருப்பது புத்திசாலித்தனம். இந்த பக்கம் அஷ்டமத்தில் கேது. இப்போ என்ன ஆகும், நம்மளுடைய அடிவயிறு கழிவுகள் வெளியாகக்கூடிய இடம், இந்த இடத்துலலாம் சின்ன சின்ன ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ராகு வந்து நம்ம பேசும்போது சில நேரத்தில் குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்திவிடும். ஏன்னா ராகு வந்து செவ்வாயாகவும் செயல்படும். இந்த பக்கத்துல துலாத்துல செவ்வாய் வந்து சுவாதி நட்சத்திரம் ஏறும் பொழுது நட்சத்திராதிபத்தியம் ராகுங்கிறதுனால இந்த சனி வீட்டில் ராகு ராகுவாகவும் செவ்வாயாகவும் செயல்படும். இதுவும் நான் இருக்கிறத தான் சொல்றேன், சுகர் கோட்டிங்காக சொல்லலை. இப்போ இதுக்கு பரிகாரம்னு வந்துட்டோம்னா, செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு, துர்கா வழிபாடு, வெள்ளிக்கிழமைகளில் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலங்களில் தொடர்ச்சியாக துர்கா வழிபாடு செய்ய செய்ய அதன் வீரியம் வெகுவாக குறையும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் மகரம் மளமள மளவென்று மேலே ஏறக்கூடிய அமைப்பு இந்த அக்டோபர் மாதம். மகர ராசிக்காரர்கள் தான் மற்றவர்களை ஆட்டி படைப்பார்கள்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. வழக்கம் போல் இந்த வீடியோவை உங்களது ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். நிறைய குட் நியூஸ் கொடுப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். Remain subscribed. Thank you friends.